அனைவரும் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன்.
அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த நிறைவு நிகழ்ச்சியானது பல்லடத்துல இன்னும் சற்று நேரத்துல நடக்க இருக்கிறது. நம்முடைய சகோதர சகோதரர்கள் எல்லோரும் சென்று கொண்டிருக்கிறார்கள். அதனால் அதிக நேரம் உங்கள்கிட்ட பேசாம ஐயா, மேடையின் மேல் இருக்கக்கூடிய நிறைவு நிகழ்ச்சியுடைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய நம்முடைய மத்திய அமைச்சர் அன்பு முருகன் அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய செயலாளர், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழகத்திற்கான தேர்தல் பொறுப்பாளர் ஐயா அரவிந்த் அவர்களே, மாநில செயலர் அக்கா மலர்கொடி அவர்களே, மாவட்ட தலைவர் அண்ணன் செந்தில் அவர்களே, புதிதாக நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்து பாரத பிரதமருடைய கருத்தை வலுப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு பெரிய வேள்வியோடு வந்திருக்கக்கூடிய திருவெங்கோடு சட்டப்பேரவை உறுப்பினர் சகோதரர் விஜயபாரதி அவர்களே, மேடையில் இருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளே, பத்திரிகை நண்பர்களே, பெரியவர்கள், தாய்மார்களே, முதலில் உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இருநூத்தி முப்பத்தி நான்காவது தொகுதியாக திருப்பூர் தெற்கு தொகுதியில நம்முடைய யாத்திரை நிறைவு பெற்று இதே பகுதி எந்த மண்ணில் நின்று கொண்டிருக்கின்றோமோ நம்முடைய திருப்பூர் குமரன் இந்த மண்ணில் தன்னுடைய கொடியை கையில வைத்திருந்த கூடிய கொடியை ஆங்கிலேயர்களுடைய அடக்குமுறையால் அந்த கொடியை வீழ்த்த முடியவில்லை. அவர் தலையில இருந்து ஏழடி சேர்ந்தது இதே இடங்கள், இதே இடத்துலதான் திருப்பூர் குமரன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டுல இறுதி சேர்ந்தார். கீழே விழுந்த போது கூட அவருடைய கொடி கையில் இருந்துச்சு, கொடிகாத்த குமரன் என்று சொல்லுவோம். இன்னைக்கு நம்முடைய இருநூத்தி முப்பத்தி நான்காவது தொகுதி திருப்பூர் தெற்குல நம்முடைய கடைசி பகுதி இதே இடத்துல எந்த கொடிக்காக திருப்பூர் குமரன் அவர்கள் உயிர் நீத்தாரோ அதே இடத்துல பாரதிய ஜனதா கட்சி என் மண் என் மக்கள் யாத்திரை முடித்திருக்கிறது. ஒரு பெரிய பாக்கியம். அவர் விழுந்து அதே இடத்துல விழுந்து மண்ணுக்கு ஆசீர்வாதம் செய்து மக்களுக்கு நன்றிகளை தெரிவித்து இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளும் கூட என் மண் என் மக்கள் யாத்திரை உங்களுடைய அன்பையெல்லாம் பெற்று எழுச்சியோடு உங்களுக்காக தமிழகத்தினுடைய அரசியல் மாற்றத்திற்காக புதிய ஒரு தமிழகத்தை படைப்பதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மூன்றாவது முறையாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சி கட்டிலை அமர்த்துவதற்காக நடத்தப்பட்ட இந்த யாத்திரை எந்த இடத்துல எந்த கொடிக்காக திருப்பூர் குமரனையா தன்னுடைய உயிர் நீத்தாரோ அதே இடத்துல இந்த யாத்திரை முடித்து தேசிய கொடிக்காக, தேசியத்திற்காக, ஆன்மீகத்திற்காக, குடும்ப ஆட்சிக்கு எதிராக, லஞ்சத்திற்கு எதிராக, அடாவடி அரசியலுக்கு எதிராக, எல்லாவற்றுக்கும் மேலாக சாமானிய மக்களுக்கு ஆதரவாக தமிழக பாரதிய ஜனதா கட்சி என்றும் இருக்கும். அரசியல் மாற்றம் நிச்சயமாக தமிழகத்தில் வரும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கப் போவது சத்தியம் நிச்சயம் என்று நமக்கு தெரியும். அதிகமாக உங்களை எழுந்து எடுத்துக் கொள்ளாம பாருங்க, வண்டி எல்லாம் மக்கள் போய் கொண்டிருக்கின்றார்கள், காவல்துறை அங்க போகணும் ஐயா. அதனால் நேரடியாக என்னுடைய உரையுடைய கடைசி பகுதிக்கு வந்து விடுகின்றது ஐயா. இந்த யாத்திரை இன்று முடிந்திருந்தாலும் கூட இதனுடைய வேள்வி தீப்பொறி இன்னும் நூறு நாட்கள் இருக்க வேண்டும். எப்படி கடந்த ஆறு மாத காலமாக பட்டி தொட்டி எல்லாம் தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் மக்களை சந்தித்து கட்சிக்காக பிரதமர் மோடிக்காக உழைத்தீர்களோ, இன்னைக்கு இந்த யாத்திரை முடிந்திருந்தாலும் கூட இந்த யாத்திரையினுடைய வேள்வி, இந்த யாத்திரையினுடைய தீப்பொறி அடுத்த நூறு நாட்களுக்கு இதே போல் இருக்க வேண்டும் ஐயா. இது நம்முடைய சங்கல்பமாக சபதமாக இருக்க வேண்டும். தமிழகத்தில் அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தி மோடி அவர்கள் நானூறு எம்பிக்களை தாண்டி ஆட்சியில் அமரும் பொழுது முப்பத்தி ஒன்பது எம்பிக்கள் தமிழகத்திலிருந்து சென்றிருக்க வேண்டும். அதற்காக நீங்கள் எல்லாம் கடுமையாக உழைக்க வேண்டும். இதை மட்டும்தான் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் என்று சொல்லி வந்திருக்கிற எல்லா சகோதர சகோதரர்களுக்கு, தலைவர்களுக்கு, மிக முக்கியமாக எல்லாம் வல்ல ஆண்டவனுக்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எப்படி ஆரம்பித்தோமோ அதே போல இந்த யாத்திரை நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றார். யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம யாத்திரை ஆரம்பித்த சமயத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் மக்களுடைய அன்போடு இருந்திருக்கு. மறக்காம நீங்க இங்கிருந்து நேரம் மாநாட்டு பந்தலுக்கு வந்துருக்கீங்க. அதனாலதான் இந்த நேர நிகழ்ச்சிக்கு யாரும் வர வேண்டாம்னு சொன்னோம். யாருமே வர வேண்டாம், இந்த பகுதியுடைய தொண்டர்கள் மட்டும் இருந்தால் போதும் என்று சொல்லியிருந்தோம். ஏன்னா எல்லாம் பாருங்க, நீங்க வேகமா போகணும், பிரதமர் வருகின்றார்கள், இப்பவே செக்யூரிட்டி செக் எல்லாம் ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால யாரும் காலம் தாக்காம நேரடியாக நீங்கள் மாநாட்டு பந்தலுக்கு வர வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு வைத்து பத்திரிகை நண்பர்களுக்கு நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக திருப்பூர் மாவட்டத்தினுடைய தலைவர் செந்தில்வேல் அவர்களுக்கு யாத்திரை அன்னைக்கு கூட இந்த யாத்திரையை மிக சிறப்பாக நடத்திருக்கக்கூடிய அவருக்கு நன்றிகளை தெரிவித்து வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரதியின் புகழ்.